லக்ஷ்மணரும் ராமரும் வந்து ஒரு வழியா போயிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு தண்டோரா சவுண்டு கேட்குது. என்ன அந்த பக்கம் தண்டோரா சவுண்டு கேட்குது அப்படின்னு அவங்க பார்க்கும் பொழுது, அப்ப அந்த தண்டோரா அடிக்கிறவன் வந்து சொல்றாரு, எவனாலேயும் வந்து வில்லை வந்து உடைக்கவே முடியாது, எவன் ஒருத்தன் வந்து இந்த வில்லை உடைக்கிறானோ அவனுக்கு தான் வந்து என்னோட பொண்ணை வந்து திருமணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு அந்த மகாராஜா சொன்னதா வந்து இவன் வந்து சொல்றான். அப்ப வந்து இவங்களுக்கெல்லாம் வந்து கோவம், என்ன ஒரு ஆணவ பேச்சு, என்ன யாராலையும் உடைக்க முடியாத, சரி ஒரு வழிதான் பார்த்துடலாமே, சரி போய் பார்க்கலாம், நம்ம கண்டிப்பா அதை உடைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. ஆனா ஆக்சுவலா பார்த்தோன்னா ஜனக மகாராஜா வந்து அப்படி ஒரு ஆணவ குணம்லாம் அவருக்கு கிடையாது. இவங்க வந்து சற்று தவறுதலா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆஹ் ஜனக மகாராஜா என்ன நினைக்கிறாருன்னா, தன்னுடைய மகளுக்கு வந்து ஏற்ற ஒரு கணவன் அமையணும் அப்படின்னு நினைப்பேன். எல்லா ஒரு அப்பாவும் நினைக்கிறது, எல்லா ஒரு அம்மாவும் நினைக்கிறது அவரும் வந்து நினைச்சிருக்காரு. அப்ப வந்து இவங்க என்ன பண்றாங்க, இவங்க மூவரும் வந்து போறாங்க, அங்க நடக்கிற இடத்துக்கு போறாங்க. அந்த அரசவைக்கு வந்து போனா பல ராஜாக்கள் பல அரசர்கள் இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அப்படியே ஸ்ரீராமர் வந்து எப்படி நடந்து போறாருன்னா, அப்படியே ரொம்ப ஒரு கம்பீரமா சிங்க நடையோட ஆயிரம் சூரியன் பிரகாசத்தோட அப்படியே நடந்து போறாரு. நடந்து போயிட்டு எல்லாருமே வந்து அவளா காத்துட்டு இருக்காங்க, யார் அந்த வில்லை வந்து இது பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆஹ் இந்த வில்லுக்கு வந்து ஒரு தனி ஒரு கதையே இருக்கு. அதை வந்து நம்ம அடுத்த ஒரு எபிசோட்ல வந்து நம்ம பார்க்கலாம். ஆஹ் அந்த வில்லு வந்து சிவதனுசு அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜனக மகாராஜா வந்து சிவபெருமான் கிட்ட வரம் பெற்று கிடைத்த ஒரு வில்லு. ஏன் இந்த வில்லுக்கு வந்து எல்லாருமே அவ்வளோ ஒரு ஸ்பெஷாலிட்டி, ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த வில்லை வந்து ஒரு எட்டு பேர் வந்து ஒரு எட்டு சக்கரம் கொண்ட வாகனத்துல தான் வந்து தள்ளி எடுத்துட்டு வந்தாங்க. அவ்வளோ சீக்கிரமா யாராலையும் தூக்க முடியாது. ஆஹ் சீதை வந்து அவங்களுடைய சின்ன வயசுல என்ன பண்றாங்க, அவங்க தோழிகளோட விளையாடிட்டு இருக்காங்க. அப்படி விளையாடிட்டு இருக்கும் பொழுது என்ன பண்றாங்கன்னா, அதுல அந்த ஒரு காய் மட்டும் என்ன பண்ணிருந்தா தவறி வந்து இந்த ஒரு பெட்டி வச்சிருப்பாங்க, அந்த பெட்டி கீழே போயிடும். அப்ப அந்த பெட்டிகளை என்ன பண்ணுவாங்கன்னா, அசாதாரணமா அவங்க வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா நகர்த்தி வச்சிருவாங்க. அந்த பெட்டியுள்ள என்னது பார்த்தீங்கன்னா இந்த சிவதனுசு வில்லு இருந்து. அப்ப ஜனக மகாராஜா வந்து முடிவு பண்ணுவாரு, இவ்வளோ ஒரு வலிமை பொருந்திய பெண்ணா இருக்கிற நம்ம பெண்ணுக்கு யார் வந்து இந்த வில்லை வந்து தூக்குறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி தரணும் அப்படின்னு சொல்லுவாரு. அதே போலதான் அதை ஞாபகம் வச்சுதான் இந்த வந்து தண்டோரை வந்து விட்டதெல்லாம். ராமபிரான் வந்தாச்சு. அப்ப வந்து சீதை வந்து என்ன பண்றாங்க, தனக்கு யார் வந்து மாப்பிள்ளையே வர போறாங்கன்னு அவளோட இருக்காங்க. அப்ப ராமரை வந்து பார்த்தாகணும். இந்த காலத்துல வந்து நம்ம ரொம்ப ஈஸியா பார்த்துருவோம், மாப்பிள்ளையை பார்க்கணும், பொண்ணு பார்க்கணும், ஒரு மொபைல் நம்பர் வாங்குவோம், வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுவோம், இல்லை இன்ஸ்டா ஐடி வாங்குவோம், இன்ஸ்டால வந்து மெசேஜ் பண்ணுவோம். ஆனா சீதை என்ன பண்றாங்க, ராமரை பார்க்கணும். ஆனா அவங்க பார்க்கறத வந்து மத்தவங்க பார்க்க கூடாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆஹ் லைட்டா வந்து தன்னுடைய வளையல வந்து அசைச்சு தன்னுடைய வளையல வந்து சரி செய்யற மாதிரியே வந்து ராமபிரானை பார்ப்பாங்க. அதே போல வந்து தன் தலையில வச்சிருக்க பூவை வந்து சரி செய்யற மாதிரி ராமபிரானை பார்ப்பாங்க. ராமபிரான் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாரு, வில்ல தூக்கிடுவாரு. ஃபர்ஸ்ட் ஜனக மகாராஜா சொன்னது என்ன, யார் வந்து வில்ல தூக்குறாங்களோ அப்படின்னு சொல்ல, வில்ல தூக்கணும்னு இந்த அரசவையில இருக்கிற அத்தனை ராஜாக்களும் தலை குனிஞ்சிட்டாங்க. என்ன நம்மளால தூக்க முடியல.